Welcome to K A G water proof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps. திருச்சியில் இருக்கிற அண்ணா இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சிட்டு இருந்தவர் ஜீவித். நல்லா படித்து நல்லா வேலையில் சேர்ந்து அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நிறைய கனவு கண்டுட்டு இருந்தார். ஆனால் அவர் கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதுவும் கொடூர முறையில் கொலை செய்யப்பட்டு கொள்ளிட ஆற்றுல வீசப்பட்டிருக்காரு. அப்படி என்ன நடந்தது ஜீவித்துக்கு?
கொள்ளிடம் ஆற்றின் மணல் திட்டில் என்ன செய்வதென்று திக்கத்து நிற்கிறாள் ஓர் இளம் பெண். கொட்டும் மழையில் நனைந்து கொண்டு பதட்டத்தில் நிற்கும் அவரிடம் ஒவ்வொருவராய் வந்து நடந்ததை விசாரிக்கிறார்கள். எல்லோருக்கும் பதட்டத்தோடு பதில் சொல்கிறார். தண்ணீருக்குள் தேடுபவர்களுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. தன்னோடு வந்த இளைஞன் தொலைந்து போய்விட அவன் கிடைப்பானா மாட்டானா என்கிற வேதனையும், தன்னால் தான் அவனுக்கு ஆபத்து நேர்ந்தது என்கின்ற அவமானமுமாய் அவர் பழி சொல்லுக்கு இடையில் தேடிக்கொண்டிருக்கிறார். எப்போதும் மணல் திட்டுகளாகவே காட்சியளிக்கும் கொள்ளிடம் சமீபத்திய மழையில்தான் இந்த புது வெள்ளம். பார்ப்பதற்கு சாந்தமாக இருந்தாலும் யானையை இழுத்துச் சென்றுவிடும் வேகம் இருந்தது. கொள்ளிடமாற்றுக்கு மேலே நம்பர் ஒன் டோல்கேட் அருகில் இருக்கும் இரும்பு பாலத்தின் கீழேதான் இந்த பெண்ணும் தொலைந்து போன அந்த இளைஞனும் பேசிக்கொண்டிருந்திருக்கிறார்கள். அவர்கள் சிரித்து பேசிய சத்தம் கூட இன்னும் காற்றில் கரையாமல்தான் இருந்திருக்கும். ஆனால் அதற்குள் ஏதேதோ நடந்துவிட்டது. சத்தம் போட்டு அலறியும் உதவிக்கு யாரும் வராத அந்த சில வினாடிகளுக்குள் எல்லாம் முடிந்து போய்விட்டது. சென்ற வருடம் வந்த வெள்ளத்தில் இடிந்து விழுந்த இந்த பாலம் இன்று ஒரு காதலர்களுக்கான பார்க் போல் மாறிவிட்டது. திருச்சியில் இருக்கும் கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்கள் காதலர்கள், நண்பர்கள், தோழர்கள் என்று பலரும் சந்தித்து பேசும் இடமாக இருக்கிறது இந்த பாலம். இங்கிருக்கும் மணல் திட்டுகளில் பகல் நேரத்தில் நிறைய பேர் ஜோடியாய் பேசிக்கொண்டிருப்பதை பார்க்கலாம். அப்படித்தான் கடந்த முப்பதாம் தேதி அழுது கொண்டிருக்கும் இந்த பெண்ணும் திருச்சி அண்ணா பொறியியல் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த ஜீவித்தும் பேசிக்கொண்டிருந்திருக்கிறார்கள்.
திருச்சியில் படித்துக் கொண்டிருந்த இருவரும் தூரத்து உறவுக்காரர்கள்தானாம். பகல் நேரத்தில் திருச்சியின் மையப்பகுதியில் நின்று கொண்டிருந்த இருவருக்கும் இவ்வளவு பெரிய ஆபத்து வரும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள்.
பொது இடத்துல வந்து எப்படி சொல்கிறதுனா ஒரு சேஃப்டியே இல்லாத ஒரு விஷயம் தான் சார் நான் காரணம்னு சொல்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய இன்சிடெண்ட் நடந்திருக்கு, நடந்தும் வந்து ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் வந்து செயல்படுறது வந்து ஒரு காரணமாக நான் நினைக்கிறேன்.
விழுப்புரம் கள்ளக்குறிச்சியில் ஆட்டோ ஓட்டுநராக இருப்பவர் செந்தில்குமார், மனைவி உமாமகேஸ்வரி. இரண்டு பையன்களோடு அளவான குடும்பம். இருபது வருடமாக ஆட்டோ ஓட்டும் செந்தில்குமாருக்கு பையன்கள்தான் வாழ்க்கை. ஆனால் இன்று எல்லாம் முடிந்து போன விரக்தியில் கொள்ளிடமாற்றின் கரையில் விக்கித்து நிற்கிறார். செந்தில்குமாருடைய குடும்பத்து பெண்கள் எல்லாம் கதறி அழுதபடி ஆற்றின் கரை நோக்கி ஓடி வர அவர்களை யாரும் அனுமதிக்கவில்லை. அந்த அளவுக்கு கொடுமை அந்த கரையில் நிகழ்ந்திருக்கிறது. ஆட்டோ ஓட்டுநராக இருந்தாலும் பையன்களை அதிகம் படிக்க வைக்க ஆசைப்பட்டிருக்கிறார் செந்தில்குமார். பெரிய பையன் கபில் டிப்ளமோ முடித்து சென்னையில் வேலை செய்ய, சிறிய பையன் ஜீவித் திருச்சியில் மூன்றாம் ஆண்டு ட்ரிபிள் இ படித்துக் கொண்டிருக்கிறார்.
ஒரு சாதாரண ஆட்டோ ஓட்டுற பையன் வந்து அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுன்றது ஒரு பெரிய ஒரு விஷயம். இது வந்து அவனோட மிகப்பெரிய கனவு வேறு. அவன் எப்படி சொல்கிறது, டென்த்துலேயும் அபோவ் ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே ஸ்கோரு, டுவெல்த்துலேயும் நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணி நல்லா படிச்சுட்டு வந்த பையன்.
குடும்ப நிலையறிந்து நன்றாக படித்துக் கொண்டிருந்த ஜீவித் குமாருக்கு நண்பர்கள்தான் எல்லாமே. தனியாக ஜீவித்தை பார்ப்பது அபூர்வம். நண்பர் பட்டாளம் எப்போதும் அவரை சூழ்ந்திருக்கும். பள்ளியில் படித்தவர்கள், கல்லூரியில் படிக்கிறவர்கள் என நூற்றுக்கணக்கான நண்பர்கள்.
என் தம்பி தான் எங்கள் வீட்டில் எல்லாமே. அவன் எங்கள் வீட்டோட பிரின்ஸுன்னு கூட சொல்லலாம். நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தால் கூட அந்தளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காது. நான் வந்து வந்தால் கூட அந்தளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காது. அவன் வரான் அப்படின்னா வீட்டில் வீடே ஒரு திருவிழா மாரி கலகலப்பாக இருக்கும். அவனு அவன் வந்தானா, நான் வந்தால் நான் மட்டும் தான் வீட்டில் இருப்பேன். அவன் வந்தானா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பேர் வருவாங்க. இந்த மாதிரி ஒரு திருவிழா மாதிரி இருக்கும் வீடு. அப்படியாப்பட்ட ஒரு பையன்.
எப்போதும் கலகலப்பாக இருக்கும் ஜீவித்தை தான் செந்தில்குமாரின் குடும்பமே நம்பி இருந்தது. வாழ்நாள் முழுவதும் ஆட்டோ ஓட்டி வந்த செந்தில்குமார் பையனின் படிப்பு முடிந்ததும் ஓய்வெடுக்கலாம் என்ற நம்பிக்கையில் இருந்தார். ஜீவித்தும் இன்னும் சில நாட்களிலேயே படித்து முடிக்க இருந்தார்.
ஒரு ரிசர்ச் இன்ஜினியர் ஆகணுன்றதான் அவனோட கனவு. என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருப்பான். ஏதோ ஒரு விஷயம் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பான், இது இப்படி அது அப்படி அப்படின்ட்டு. அவன் ஸ்போர்ட்ஸ்லேயும் நல்லா விளாட்ற பையன் தான். இது வந்து எனக்கு மிகப்பெரிய வழுத்துதாள். ஒவ்வொரு நிமிஷமும் அழுத்திக்கிட்டே இருக்குது. எங்கள் அம்மா அழுவும்போது, எங்கள் அப்பா அழுவும்போது, உறவினர்கள்லாம் அழுவும்போது பார்க்க முடியல.
எனக்கு இப்போ இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் கூட எனக்கு என்ன தோணுதுன்னா, அவன் எங்கேயோ இருந்து வந்துட மாட்டானா அப்படின்னு தான் தோணுது.
Tamil nadu டில் இருக்கும் பெரும்பாலான மிடில் கிளாஸ் குடும்பங்கள் இன்று வளர்ந்திருப்பதைப் போல் இன்ஜினியரிங் முடித்து தன் குடும்பமும் வளர்ந்துவிடும் என்ற கற்பனையில் இருந்த அந்த குடும்பத்திற்கு முப்பதாம் தேதி அந்த துயரச் செய்தி சென்றிருக்கிறது. கள்ளக்குறிச்சியிலிருந்து திருச்சியில் ஹாஸ்டலில் தங்கி படித்த ஜீவித் துறையூர் புலிவலத்தில் இருக்கும் பெரியம்மா வீட்டிற்கு அடிக்கடி சென்றிருக்கிறார். அங்கு பெரியம்மா மகளிடம் நட்பாக பழகி இருந்திருக்கிறார். இது இரண்டு குடும்பத்திற்கும் தெரிந்திருக்கிறது. ஜீவித்தை விட இரண்டு வயது பெரிய பெண்ணான அவரோடு அடிக்கடி நண்பனைப் போல் சந்தித்து பேசியிருக்கிறார். அப்படித்தான் முப்பதாம் தேதி கொள்ளிடமாற்றின் குறுக்கே இருந்த பாலத்தின் அடியில் பேசிக்கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்போதுதான் அங்கு ஐந்து பேர் கொண்ட கும்பல் அவர்களிடம் வந்திருக்கிறது.
என் தம்பியும் அந்த பொண்ணும் வந்து பாலத்தில் நின்று பேசிகிட்டு இருந்திருக்காங்க சார். அந்த இடத்துல அந்த அஞ்சு நபர்கள் ஐந்து நபர்கள் அப்படின்னு பொதுமக்கள் சொல்கிறாங்க. அவங்க வந்து மது போதையில் வந்து தான் அந்த பொண்ணுக்கிட்ட வம்பிழுத்துருக்காங்க. தட் தம்பி வந்து கேட்டிருக்காப்புல.
திருச்சியில் சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பெண் தன்னுடைய ஆண் நண்பரோட பேசிட்டு இருந்திருக்காங்க. அங்க ஒரு கும்பல் வந்து அந்த பெண்ணை கடத்திட்டு போய் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. அதுக்கும் முன்னாடி சமயபுரத்தில் ஒரு பெண் தன்னுடைய காதலனோட பேசிட்டு இருந்திருக்காங்க. அங்க சில பேர் வந்து அந்த பெண்ணை பலாத்காரம் செஞ்சு காதலனை கொலை செஞ்சிருக்காங்க. இந்த சுவடெல்லாம் மறையறதுக்குள்ள ஜீவித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு.
தான் அழைத்து வந்த பெண்ணிடம் இளைஞர்கள் தவறாக நடக்க முயல்வதை எதிர்த்திருக்கிறார் ஜீவித். பத்தொன்பது வயது இளைஞனாக இருந்த ஜீவித்தால் போதை நிலையில் இருந்த அந்த இளைஞர்களோடு சண்டை போட முடியவில்லை. ஜீவித்தை அவர்கள் மூர்க்கத்தனமாக தாக்கியதாய் சொல்லப்படுகிறது. பயத்தில் அலறியடித்து ஓடியிருக்கிறார் இளம்பெண். அவரை துரத்தி இருக்கிறார்கள். அப்போது அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் அவர்களிடமிருந்து அந்த பெண்ணை மீட்டிருக்கின்றனர்.
மூணு பேர் ஜீவித்குமாரை அடித்தாங்க. ரெண்டு பேர் அந்த பொண்ணை துரத்திட்டு போனாங்க. துரத்திட்டு போன ரெண்டு பேரை பொதுமக்கள் பிடிச்சி வச்சிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுச்சு. இந்த மூணு பேரும் இந்த ஜீவித்குமார்ன்ற பையனை அடித்து தண்ணியில் தூக்கி போட்டாங்க. இந்த தம்பி வந்து தண்ணியில் தூக்கி போட்டோன்னே வந்து மேலே வந்து படுத்திருந்துருக்காப்புல, திருப்பி அடித்து உள்ளே தூக்கி போட்டாங்க அப்படின்ற மாதிரி.
மண்ணச்சநல்லூரைச் சேர்ந்த கலையரசனையும் வலக்காடு பகுதியைச் சேர்ந்த கோகுலையும் மக்கள் பிடித்து வைத்திருக்கின்றனர். ஆனால் ஜீவித்தை காணவில்லை. இளைஞர்களின் தாக்குதலுக்கு பயந்து ஜீவித் தண்ணீருக்குள் குதித்திருக்கலாம் என்றே முதலில் சொல்லப்பட்டது. காவேரியில் வந்த பதினான்காயிரம் கன அடி தண்ணீரோடு மழை பெய்து கொண்டிருந்ததால் வந்த காட்டு வெள்ளமும் சேர்ந்து அதிவேகத்தில் தண்ணீர் சென்றிருக்கிறது. யாரும் உள்ளே செல்ல முடியவில்லை. காவல்துறையினரும் தீயணைப்பு படையினரும் வந்திருக்கின்றனர். மூன்று பேர் ஓடிவிட பொதுமக்கள் பிடித்த இருவரை மட்டும் கைது செய்து அழைத்துச் சென்றிருக்கின்றனர்.
ஜீவித்தை தீவிரமாக தேடத் தொடங்கினார்கள். மழைக்கு இடையிலும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார் இளம்பெண். மதிய வேளையில் சம்பவம் நடந்திருக்க மாலை வரைக்கும் தேடுதல் நீண்டது. ஆனால் ஜீவித் கிடைக்கவில்லை. நவீன உபகரணங்கள் இல்லாமல் தேட முடியாது என்று சொல்லி அத்துடன் தேடுவதை நிறுத்தியிருக்கிறார்கள். மீண்டும் முப்பத்தி ஓராம் தேதி முழுவதும் தேடுதல் தொடர்ந்திருக்கிறது. ஆனால் ஜீவித் கிடைக்கவே இல்லை. அவரின் பேக் மட்டும் கிடைத்ததாய் சொல்லப்படுகிறது. கள்ளக்குறிச்சியில் இருந்து வந்த ஜீவித்தின் பெற்றோரும் குடும்பமும் கதிகலங்கி போனார்கள்.
நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு பேரும் ட்வின்ஸுன்னு தான், எல்லாருமே ட்வின்ஸுன்னு தான் சொல்லுவாங்க. என் தம்பி இல்லாமல் நான் வந்து எப்படி சொல், அவன் வந்து கைப்பிடிச்சி என் கைப்பிடிச்சி நடந்த காலத்துலேருந்து நான் எனக்கு அவனுக்கு ஒரு சின்ன சண்டை சண்டே வந்தாலும் அடுத்த அஞ்சாவது நிமிஷம் சேர்ந்துக்குவான். ஒரு அண்ணன் தம்பி மாதிரியே இருந்துக்கிட்டது கிடையாது. எங்கள் அப்பாவும் அதே மாதிரி தான், ஒரு பையனை வளர்க்குற மாதிரிலாம் வளர்க்கல, ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்து தான் எங்களை வளர்த்தாரு.
இரண்டு நாள் தேடுதலிலும் ஜீவித் பற்றி எந்த தகவலும் இல்லை. ரப்பர் போட்டில் மூன்றாம் நாள் தேடுதலும் தொடர்ந்திருக்கிறது. ஏற்கனவே திருச்சி மணப்பாறையில் சிறுவன் சுஜித்தை காப்பாற்ற முடியாமல் தோற்றுப்போனது விமர்சிக்கப்பட்ட நிலையில் ஜீவித்தை கண்டுபிடிக்காமல் இழுத்தடிப்பது அந்த பகுதி மக்களிடம் சலசலப்பை ஏற்படுத்தியது. ஸ்ரீரங்கம், திருச்சி, நாவல்பட்டு என கொள்ளிடமாற்றில் ஜீவித்தை தேடுவது நீண்டது. கடைசியாய் மூன்றாம் நாள் மதியம் சண்டை நடந்த இடத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தள்ளி பனையபுரத்தில் ஜீவித் பிணமாக கண்டுபிடிக்கப்பட்டார். கலகலப்பாக பேசி எல்லோராலும் ரசிக்கக்கூடிய இளைஞனாக இருந்த ஜீவித் யாராலும் பார்க்க முடியாத நிலையில் மாறியிருந்தார். ஜீவித் வீட்டு பெண்கள் கெஞ்சி கேட்டும் அவர்களை கடைசி வரை முகத்தை கூட பார்க்க விடவில்லை.
அவங்கள வந்து நோ ஒரு சின்ன வார்த்தை சொல்லி நோக்கடிச்சா கூட அவங்க உயிரை விட்டுருவாங்களோ அப்படின்ற அளவுக்கு பயம் எனக்கு இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க வந்து வீக்காக இருக்காங்க. ஏன்னா கடைசி நிமிஷம் வரைக்கும் என் பையன் வந்துடுவான், அவனை பார்க்கறதுக்கு ரெண்டு செகண்ட் நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வேண்டாத கடவுளே கிடையாது, என் பையன் இருக்காது அப்படின்ற அளவுக்கு நம்பிக்கையாக இருந்தாங்க.
நம்பிக்கையாய் இருந்த மகனை இழந்ததில் நொடிந்து போனார் செந்தில்குமார். உடல்நிலை சரியில்லாமல் போக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். செய்வதறியாது திகைக்கிறார் ஜீவித்தின் அண்ணன் கபில்.
இன்னும் டிப்ளமோ தான் படிச்சிருக்கேன். டிப்ளமோ படிச்சிருக்கும்போது ஒரு சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு தான் நானும் வேலைக்கு போயிட்டுருக்கேன். என்னையும் ஒரு எப்படி சொல்கிறதுனா மோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு அவன் ஒரு ஒரு தெளிவான பையன் அவன்.
மூன்று நாட்களாய் பையனுக்கு ஒன்றும் நடந்திருக்காது என்று நம்பிக்கையோடு இருந்த குடும்பமும் கல்லூரி நண்பர்களும் வேதனையின் உச்சத்தில் இருக்கிறார்கள். ஒரு குடும்பம் ஒரு சில நொடிகளில் சிதைந்து போயிருக்க சம்பவம் நடந்த அன்று இருந்த வேகம் அதன் பின் யாரிடமும் இல்லை. மெல்ல மெல்ல பூசி மொழிகினார்கள்.
அவனை மீட்ப மீட்டதுக்கப்புறம் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள், நிறைய சந்தேகத்திற்கு வழிவகுக்குது அந்த ஒரு எவிடன்ஸ்.
இந்த சம்பவத்தில் எதையோ மறைப்பது போன்ற சந்தேகம் எல்லோருக்கும் எழுகிறது. ஜீவித்துடன் சென்ற பெண் இன்னும் சுயநிலைக்கு வராமல் இருக்க அந்த இடத்திற்கு ஏன் சென்றார்கள் என்று அவரிடம் கேட்க முடியவில்லை. அவர் பேசிய பின் வேறு சில உண்மைகள் தெரிய வரும். ஆனால் அதற்குள் இந்த வழக்கில் யாரையோ காப்பாற்றுவது போல் தெரிகிறது. ஐந்து பேர் வந்து சண்டை போட்டதாய் சொல்லப்பட்ட நிலையில் இரண்டு பேரை மட்டும் கைது செய்திருக்கிறார்கள்.
ரெண்டு பேர் தான் பிடிச்சி வச்சிருக்காங்க. இன்னும் மூணு பேரை பிடிச்சி தரணும் அப்படின்னு நாங்கள் வந்து இதை வந்து எப்படி சொல்கிறதுனா அசால்ட்டாக விடாமல் கொஞ்சம் வந்து டீப்பாக இறங்கி பார்க்கணும். ஏன்னா தப்பு செஞ்சுட்டு ஈஸியாக போய்கிட்டே இருக்காங்க.
இரண்டு பேர் மீதும் எளிதில் வெளியில் வரும் வகையில் தற்கொலைக்கு தூண்டியதாகவும் எஃப்ஐஆர் பதிவு செய்திருப்பதாய் சொல்லப்படுகிறது. திருச்சியைச் சுற்றி இதுபோல் ஆண்களை தாக்கிவிட்டு பெண்களை பலாத்காரம் செய்யும் சம்பவம் நிறைய நடந்திருக்க இந்த வழக்கை சாதாரணமாக கையாள்வது ஏன்? ஜீவித் தண்ணீரில் குதித்து தப்பிக்க முயற்சி செய்தபோதுதான் இறந்து போனார் என்று சொன்னால் கூட அவர் உடம்பில் இருக்கும் காயங்களுக்கு யார் பொறுப்பு?
அவன் மேலே அடித்த காயங்கள்லாம் இருக்குது, இல்லாமலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். அவன் கழுத்தெல்லாம் கண்ணி போயிருந்தது, கண் ஒரு மாதிரி இருந்தது. அதனால் எங்களை மனசு கண்டிப்பாக கேட்கவே மாட்டேங்குது.
சமீபத்தில் தமிழகத்தில் நடந்த பெரும்பாலான குற்றங்களுக்கு பின்னால் கஞ்சா இருக்கிறது. இந்த வழக்கில் பிடிபட்டிருக்கும் கலையரசனும் கோகுலும் கஞ்சா அடித்திருந்ததாகவே சொல்லப்படுகிறது. கஞ்சாவை இப்படி சர்வசாதாரணமாய் புழக்கத்தில் விட்டுவிட்டு என்ன சட்ட ஒழுங்கை காப்பாற்றப் போகிறோம்?
நிறைய ஆசைகளோட நிறைய கனவுகளோட இருந்த ஜீவித் இன்னைக்கு நம்மளோட இல்லை. அவரை கொடூரமாக கொலை செஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை அணுகிற நிறைய பேர் அந்த ரெண்டு பேரும் அங்கே ஏன் போனாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இது எந்த விதமான மனநிலைன்னு எனக்கு புரியல. தப்பு செஞ்சவங்கள கேள்வி கேட்காம பாதிக்கப்பட்டவங்க மேல கேள்வி எழுப்புறது எந்த விதத்துல நியாயம்? இந்த மனநிலை எப்போ மாறும்?
ஒரு குழந்தை பிறந்திடாதா என பல வருடமாக ஏங்கித் தவிக்கும் தாய்மார்கள் இங்கே ஏராளம். இதே உலகில் தான் பெற்றெடுத்த குழந்தையை ஈவு இரக்கமில்லாமல் உயிருடன் கொண்டு போய் மண்ணில் புதைத்துக் கொள்ளும் தாயும் இருக்கிறார்.
அந்தாண்ட பக்கம் போகிறதாண்ணா ராஜசேகர்ண்ணா.
ஆரணியில் உள்ள சேவூர் கிராமத்தை சேர்ந்தவர் குமார். இவருக்கு சோலையம்மா என்ற மனைவியும் மூன்று ஆண் மற்றும் ஒரு பெண் பிள்ளையும் உள்ளனர். கூலி வேலை செய்யும் குமாருக்கு பாபு என்ற அண்ணன் இருக்கிறார். பாபுவுக்கு திருமணமான நிலையில் தனது தம்பியின் மனைவி சோலையம்மாவுடன் தகாத உறவில் இருந்துள்ளார்.
இவர்கள் இருவரும் தவறான முறையில் பழகுவது குமாருக்கு தெரிய வந்தபோது மனைவியை கடுமையாக கண்டித்துள்ளார். இருந்தும் இருவரும் பழகுவதை நிறுத்திக் கொள்ளவில்லை. அதற்கு சாட்சியாக சோலையம்மா ஐந்தாவது முறையாக கருவுற்றார். இதை கேட்ட குமார் மற்றும் அவரது குடும்பத்தினர் கொலை நடுங்கி போயினர். குடும்பத்தில் நிம்மதி தொலைந்து எந்நேரமும் சண்டை வர ஆரம்பித்துள்ளது. பிரசவ வலி ஏற்பட்ட சோலையம்மாவை மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்துள்ளார் குமார். ஆயிரம்தான் தன் மனைவி தவறு செய்திருந்தாலும் பிரசவத்தில் துடிக்கும்போது ஒரு கணவனுக்கான குணத்தையே காட்டியுள்ளார். பிறக்கப் போகும் குழந்தை தன்னுடைய குழந்தை இல்லை என்றாலும் அதை ஏற்க தயாராகவே இருந்துள்ளார் குமார். ஆனால் பிரசவத்திற்கு பிறகு சோலையம்மா குழந்தையுடன் காணாமல் போனது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
ஆட்டோவில் இட்டுன்னு போய் சேர்த்தேன், எங்கள் மனைவி தான். ஆனால் வந்து குழந்த பிறந்தது வந்து நாலு மணிக்கு பிறந்தது குழந்த. நான் சொல்லிட்டு நேராக நான் சேவருக்கு வந்தேன். திங்கக்கிழமை காலையில் நான் வந்தேன், சர்டிஃபிகேட் வாங்கலான்னு வந்தேன். குழந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நான் சொல்லிட்டு நான் வரேன், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, இதுக்கெல்லாம் அசிங்கப்படாத. நான் சொன்னது உண்மை தான். ஹாஸ்பிட்டலில் வந்து ஆனால் வந்து நான் வரும்போது எங்கள் பொண்டாட்டி வந்து பின்னாடியே வந்துட்டுக்கிறா. ஆனால் இந்த விஷயம் வந்து எனக்கு தெரியாது மேடம், எங்களுக்கு தெரியாது இந்த விஷயம் என்னன்னு.
மருத்துவமனையிலிருந்து குழந்தையும் தாயும் காணாமல் போன செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. என்ன செய்வது என்று தெரியாமல் மருத்துவர்கள் பதறிப்போய் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மருத்துவமனைக்கு வந்த காவல்துறை அங்குள்ளவர்களிடம் விசாரித்தனர். ஆனால் எந்தவித தகவலும் கிடைக்காததால் குழந்தை கடத்தும் கும்பல் தாயையும் குழந்தையும் கடத்தியிருக்குமோ என்ற சந்தேகத்தில் தேடத் தொடங்கினர். உண்மையை மறைத்து வைத்தால் அது ஒரு நாள் நீங்கள் மறைந்திருக்கும் இடத்தை தேடி வந்து நிற்கும். அதுதான் உண்மையின் பலம். அதுபோல் சோலையம்மாள் சென்னையில் பதுங்கியிருப்பதை கண்டுபிடித்தது காவல்துறை. சோலையம்மாவிடம் குழந்தையை பற்றி விசாரித்தபோது அதனை தனது கணவனின் அண்ணனிடம் கொடுத்து விட்டதாக தெரிவித்துள்ளார் சோலையம்மா.
பால் குத்துருக்கு வந்து குழந்தை வந்து அண்ணங்கிட்ட குத்துக்கிறாங்க. மன வேதனையில் வந்து வீட்டில் பிரச்சனை தாங்க முடியலன்ட்டு மன வேதனையில் குத்துக்கிறாங்க குழந்தை. ஆனால் கொடுத்தது வந்து ஆனால் உண்மை தான். ஆனால் வந்து ஆனால் விஷயம் வந்து என்கிட்ட சொல்ல, ஆனால் இந்த விஷயம் வந்து சொல்ல.
குமாரின் அண்ணன் பாபுவை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரித்தது காவல்துறை. வாய்க்கு வந்ததையெல்லாம் உளறிய பாபுவுக்கு காவல்துறை கொடுத்த ட்ரீட்மெண்ட்டில் நம்ப முடியாத அதிர்ச்சியான தகவல் வெளியானது. பிறந்து சில மணி நேரங்களே ஆன பச்சிலம் குழந்தையை கொலை செய்திருக்கிறார்கள். பாபுவும் சோலையம்மாவும் குழந்தையை வயல்வெளிக்கு கொண்டு போய் உயிருடன் மண்ணில் புதைத்து விட்டதாக கூறி காவல்துறையை அதிர்ச்சியடைய செய்துள்ளார் பாபு.
குழந்தை இந்தமாரி பொடிச்சிட்டேன். ஆனால் உண்மை ஒத்துக்கினாங்க, அவங்க ரெண்டு பேருமே ஒத்துக்கினாங்க. ஆனால் வந்து எனக்கு நாலு பசங்க இருக்குது, நான் அஞ்சு புள்ள ஏற்றுக்குது, நான் தயாராக தான் இருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து இப்படி பண்ணிட்டாங்க. தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாமல் செஞ்சாங்களா தெரில ஐயா.
காவல்துறை சோலையம்மா மற்றும் பாபுவை குழந்தை புதைக்கப்பட்டதாக சொல்லப்படும் சம்பவ இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். விவசாயம் செய்யும் விளைநிலத்தில் நெடுந்தூரம் வழுக்கலான பாதையை கடந்த பின் குழந்தை புதைக்கப்பட்ட இடத்தை அடையாளம் காட்டினார்கள் பாபுவும் சோலையம்மாவும். ஆட்களை வரவழைத்து தோண்டியபோது குழந்தையின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. அந்த பச்சிலம் குழந்தையின் உடலை குமாரிடம் ஒப்படைத்தனர். எந்த குற்றமும் செய்யாத அந்த பச்சிலம் குழந்தையின் உடலை குமார் கனத்த இதயத்துடன் கொண்டு சென்ற அந்த காட்சி காண்பவர் நெஞ்சை பதற வைத்தது. குழந்தையை கொலை செய்த குற்றத்திற்காக சோலையம்மா மற்றும் பாபுவை காவல்துறை கைது செய்து சிறையில் அடைத்தது. நான்கு பிள்ளைகளுக்கு தாயான சோலையம்மாவுக்கு அந்த பச்சிலம் குழந்தையை கொலை செய்ய எப்படித்தான் மனம் வந்ததோ தெரியவில்லை. அவருக்கு அதிகபட்சம் கடுமையான தண்டனை தர வேண்டும் என்று அனைவரும் ஆவேசப்பட்டனர். ஆனால் சோலையம்மாவின் கணவர் குமார் தன் மனைவி தெரிந்தோ தெரியாமலோ செய்துவிட்டார் என மன்றாடினார். தனக்கும் தனது பிள்ளைகளுக்கும் சோலையம்மா தேவை என்று கதறி அழுது தனது வேதனையை வெளிப்படுத்தினார் குமார்.
இது தப்பு ஏதோ பண்ணிட்டாங்க. என் பிள்ளைங்களை வச்சுன்னு நான் வாழ்க்கை செய்யணும், என் பொண்டாட்டி வாழ்க்கை செய்யணும், உண்மை தான். ஆனால் என் பொண்டாட்டியில் என்னால் இருக்க முடியாது சார். எனக்கு கை வச்சா தான் எங்களுக்கு கஞ்சி. இதனால் என்ன கொடுக்க போகிறீங்க சொல்லுங்கள் சார்? என்ன கொடுக்க போகிறீங்க சார்? எங்கள் வீட்டில் வர வச்சுறீங்களா நீங்கள்? சொல்லுங்கள் சார். நான் வேதனை இருக்கிறேன் சார், மன வேதனை இருக்கிறேன் சார். நான் மனசு மனைவி எத்தனை வந்து குத்துறீங்கன்னா சந்தோஷமான ஏற்றுக்குவேன் சார். நான் எங்கள் மனைவி வேணும் சார் எனக்கு. அவங்க இல்லாத என்னால் வாழ்க்கையை செய்ய முடியாது சார். என் பிள்ளைங்கெல்லாம் அழுகுது சார், ராகம் பகலாம் அழுகுது சார். எங்கள் நாலு பசங்களை அழுகுதானுங்க சார். நடு ரோடு எல்லாம் பாப்பா எனக்கு அம்மா வேணான்னு அழுகுதுங்க சார். எனக்கு எங்கள் வீட்டில் வேணாம் சார்.
குமார் தன் மனைவியை மன்னிக்குமாறு கேட்கிறார். ஆனால் அதற்கு நேரெதிராக குமாரின் அம்மா அவரை கெட்ட கெட்ட வார்த்தைகளால் வறுத்தெடுக்கிறார்.
சோலையம்மாவால் தனது குடும்ப மானம் போய்விட்டது எனவும் இனி அவர் வீட்டுக்கு வந்தால் அவரை எதுவேனாலும் செய்து விடுவேன் என்றும் கொலை வெறியில் கொந்தளித்தார் அவர்.
இது பண்ணிட்டு அப்பையா நிற்கிறான் அவன். அந்த நாலு புள்ளிங்க முன்னால் கால் கூட போய் செத்தா கூட பரவாயில்ல, அதை பற்றி கவலை இல்லை. அவன் ஜெயிலில் கூட சாகட்டும், எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவனுக்கு தேவை பொண்டாட்டினா கூட உணர்ச்சி கூட கட்டி வைக்கிறாங்க. இந்த இது கலைஞ்சு இதுவே தேவையில்லை எங்களுக்கு. அவன் புள்ளிகளுக்கு நாங்கள் சோறு போடுறோம். அவன் அப்பானா இருந்தால் போதும், அவன் சாகட்டும், எனக்கு தேவையில்லை அது.
குடும்ப உறவுகளுக்கு வெளியே பிறக்கும் பிள்ளைகளை கொள்வதுதான் தீர்வா? சோலையம்மாவும் பாபுவும் செய்தது சரிதானா? தனது தாயின் சட்டவிரோத தொடர்பு குறித்து அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? குழந்தை எப்படி பிறந்தாலும் வாழத் தகுதியானதுதானே.
மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் Kannadi, powered by Arasan soaps.